நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெஹானா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது வந்து பரோட்டா, அப்புறம் வந்து சப்பாத்தி, இடியப்பம் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பரோட்டாவோடு சேர்த்து சாப்பிட்றதுக்காக செஞ்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு ஆட்டுக்கால் வாங்கி நம்ம மார்க்கெட்லேயும் க்ளீன் பண்ணிக்கலாம், இல்லை வீட்லேயும் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் தான் க்ளீன் பண்ணேன். ஆட்டுக்கால் பாயா வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் இந்த மெத்தடில் தான் ரொம்ப நல்லா செஞ்சிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து மொத்தமாக ஒரு 20 ஆட்டுக்கால் வாங்கினேன். அதில் வந்து 7 ஆட்டுக்கால் வந்து இப்போ பாயாக்காக எடுத்திருக்கேன். என்னோடய பசங்க வந்து காலை கட் பண்ணாமல் முழுசாக கேட்டதுனால அந்த போன் உடையிற அளவுக்கு கட் பண்ணிவிட்டு தனித்தனி பீஸாக எடுக்காமல் முழுசாக வச்சுருக்கேன். அடுத்து இதில் கால் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து 8லேருந்து ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கால் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் 8லேருந்து ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் கசகசா ஊற வச்சுருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகாய். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து 8 பாதாம், 5 முந்திரி, 1/4 மூடி தேங்காய் பூ. இது எல்லாத்தையும் தனித்தனியாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளி, 2 வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆட்டுக்காலை ஒரு 8 விசில் விட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இப்போ தாளிச்சிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். இதில் வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டு பொரிய விட்டுடலாம். நம்ம இதில் காரத்துக்கு பச்சை மிளகாவும் மிளகுத்தூளும் தான் சேர்க்கணும். மிளகாத்தூள் வந்து சேர்க்கக்கூடாது இந்த பாயாக்கு. பாயா வந்து பார்க்குறதுக்கு ஒயிட் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக சில பேர் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்க்கறதில்ல. நான் எந்த நான்வெஜ் செஞ்சாலுமே மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்குவேன் கண்டிப்பாக. நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்தா தான் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்து இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கியிருக்கேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே காலில் வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் பார்த்துக்கிட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதை வதக்கிட்டு இருக்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் வருது. நான் சொன்ன மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணி இந்த பாயா செஞ்சு பாருங்கள். அன்னைக்கு உங்கள் வீடு ஃபுல்லாக இந்த பாயாவோட மனம் ரொம்ப நல்லா வரும்.
அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி தெரியாமல் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ நல்லா மசிஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திங்கன்னா கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகாது, நம்மளுக்கு வெள்ளை கலர்லேயே இருக்கும் பாயா. அடுத்து இதில் 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து சீரகத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து சோம்புத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாயாக்கு வந்து காரம் மைல்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மிளகுத்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்தா போதும். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க மல்லி புதினாவையும் சேர்த்து அதையும் வதக்கி விட்டுடலாம். மல்லி புதினாவை ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். ஆட்டுக்காலில் இருக்கிற தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். பாயா வந்து திக்காக இருக்கணும். ஸோ அதனால் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விசில் போடாமல் மூடி வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகே, இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி, பாதாம், தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கால் வேகிறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு 10 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம். இருந்தாலும் இது இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ திருப்பியும் நம்ம தேங்காய்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு 2லேருந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஓகே, 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. கால் நல்லா வெந்து பாயா ரெடி ஆகிடுச்சு. ஆட்டுக்காலை வேக வைக்கிறத தவிர மற்றபடி பாயாவை ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.
பாருங்கள், பாயாவோட கலர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குல்ல, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பரோட்டாவோட சேர்த்து சாப்பிட்றதுக்காக இந்த பாயா செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.